ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட் டின்னருக்கு எங்கள் பசங்க தயிர் சாப்பாடு வேணும்னு கேட்டிருந்தாங்க. தயிர் சாப்பாடு ஒரு சைடு தாளிச்சு விடலான்ட்டு இருக்கேன். கடிச்சிக்கிறதுக்கு வந்து பஜ்ஜி பாரு, பஜ்ஜி மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணி கிழிச்சி வச்சுருக்குது.
ம்.
பாருங்கள், மாவும் கரைச்சி வச்சுட்டேன். இந்த சைடு பார்த்தோன்னா எண்ணெய் சூடாகிடுக்குது பஜ்ஜி போடுறதுக்கு. இது தயிர் சாப்பாட்டுக்கு ஆயில் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். போட்டு தயிர் சாப்பாடு ஃபஸ்ட்டு தாளிச்சு விட்டுறலாம். கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகு,
ஒரு தயிர் சாப்பாட்டுக்கு.
ஆமாம், போட்டுட்ருக்கேன்.
ம். ம்.
இது கொஞ்சம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ இது கூடயே பச்சை மிளகாய் போட்டுடலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை.
கருவேப்பிலை. ம்.
இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதெல்லாம் ஃபுல்லாக வச்சோம்னா கருகிடும்
ம்.
பருப்பெல்லாம்.
ஓகே.
நல்லா கொஞ்சம் சிம்மில் தான் வைக்கணும். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் சாப்பாடு. எங்கள் வீட்டில் கொத்தமல்லி இலை இல்லை.
ம்.
சார் கடைக்கு போனார், வாங்க மறந்துட்டுக்கிறாரு.
நீங்கள் சொன்னதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன்ப்பா. மற்ற நீங்கள் சொன்ன ஐட்டம்லாம் ஒரு ஐட்டம் வாங்கிட்டு வரல. ஆனியன்.
இதுதாகட்டும்.
பாருங்க, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள்.
எதுக்கு, ஜீரணம் ஆகிறதுக்கா?
அது போடணும், ஜீரணம் ஆகிறதுக்கு. நல்லா வாசனையாக மணமாக இருக்கும்ல.
ம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ தயிர் ஊற்றணுமா, சாப்பாடு ஊற்றணுமா?
தயிர் தான் ஊற்றுவாங்க.
ம். ஓ, தயிர் சாப்பாடு தயிர் தான் ஊற்றுவாங்களா?
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், கேமராமேனு கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ, அரை லிட்டர் தயிரில் கால் லிட்டர் தயிர் ஊற்றிருக்கு.
ஆமாம்.
ஓ, சாப்பாடு கம்மியாக இருக்கிறதுனால.
நைட்டுக்கு மட்டும் தானே.
ம்.
ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கணுன்றேன். கொதிக்க தேவையில்ல.
தயிர் ஜாஸ்தி கொதிக்க விட்டால் திரி திரியாக போடும்.
ம்.
உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக தான் இருக்கும். பார்த்துட்டு போட்டுக்கலாம். சாப்பாடு கலரிட்டு.
ம்.
பாருங்க, ரெடி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு போடலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மதியம் வச்சு சாப்பாடு.
ஆமாம்.
அதனால் இப்போ பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பிடலான்னு உதிர்த்துட்டு இருக்கிறாங்க சாப்பாடு.
ஆமாம், போடலாம்.
ஓகேங்களா? இப்போ சாப்பிட போடுறாங்களா? எனக்கு முன்னாடியெல்லாம் தயிர் சாப்பாடு சாப்பிட்றதுனாக்க தயிர் வாங்கி வந்து வச்சுக்குவோம், சாப்பாடு போடுவோம், உப்பு கொஞ்சம் போடுவோம், சாப்பாட்டை ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். தயிர் சாப்பாடு தாளிக்கிறதெல்லாம் கிடையாது இது மாதிரியெல்லாம்.
உங்கள் ஒய்ஃப் அப்படி தான் பண்ணி கொடுத்தாங்களா?
இல்லை, நீ வந்த பிறகு தான் இப்படிலாம் போடுற.
காரம் வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்.
ம். Okay okay.
தயிர் சாப்பாடு பாருங்க. தயிர் சாப்பாட்டுக்கு அதான் மிளகா பஜ்ஜி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓஹோ, தயிர் சாப்பாடு என்னென்ன போட்டு தாளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம், இப்போ இல்லை, இஞ்சியெல்லாம் போடலாம், நல்லா தான் இருக்கும். இஞ்சி வந்து இஞ்சி போடுறதா இருந்தால் பொடிச்சு பொடிச்சாக கட் பண்ணி போடணும்.
ம். இடித்து போட்டால் நல்லா இருக்காதா? இடிச்சு போட்டால் வாய்க்க மாட்டோம் சாப்பிடும்போது.
நல்லா இந்த பூண்டெல்லாம் இடித்து போடுவோம்ல, இது நசி. சூப்பராக இருக்குது.
ம். உப்பு உரைக்குதா? உரைக்கலையா?
கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இருக்குது.
ம்.
லைட்டாக காரம் இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ம்.
சாப்பாடு சூப்பர். போதும். அப்போ மிளகா பஜ்ஜிலேயும் உப்பு இருக்கும், உப்பு காரமெல்லாம் இருக்கும் இல்லையா?
ம்.
சாப்பாடு ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான், தயிர் சாப்பிடலாம் ரெடி.
பஜ்ஜி போட்டால் சாப்பிட்லாம்.
ம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு.
ஓகே.
உங்களுக்கு ஏதாவது ஸ்மெல்லு வருதா?
தயிர் சாப்பாடு ஸ்மெல் தான் வந்து சாப்பிடலாம் இருக்குது.
அடுப்பு ஆஃப்.
ஆஃப் பண்ணிச்சா சிம்லேயே வச்சுக்கிறப்ப சோறு போட்டு ம்.
கொஞ்சம் லைட்டாக சாப்பாடெல்லாம் மிஸ் ஆகணும்.
ம் ம்.
சாப்பாடு ரெடி.
ஓகே.
முடிஞ்சது.
ம்.
இப்போ பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே.
அதான் ஆயில் காஞ்சிருச்சு.
ம்.
வாங்க பஜ்ஜி போடலாம். இந்த அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே சைடு வச்சுருக்கிறோம் போல இருக்கு. பஜ்ஜி போட போகிறேன். ஆயிலும் காஞ்சிருச்சு. அனலை கூட்டி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
மிளகா பஜ்ஜி சாரோட ஃபேவரட். நாங்களாம் ஜாஸ்தி மிளகா பஜ்ஜி விரும்ப மாட்டோம்.
சரி விடு, மிளகா பஜ்ஜி எப்படி ஃபேவரட்னு சொல்கிறேன். ஒரு நாள் ஏற்காடு கூட்டிகிட்டு போகும்போது காட்டுறேன்.
நம்மளாம் ஜாஸ்தி இல்லைங்க.
ம்.
இது பச்சை மிளகான்றதுனால மிளகா பஜ்ஜி எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி பிடிக்காது, அவ்வளோதான்.
ம்.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இதுமாதிரி மிளகா பஜ்ஜி சாப்பிட்டதே கிடையாது நான்.
ம். மிளகாய் பார்த்துருக்குங்களா? பார்த்ததில்ல.
இந்த காரமான மிளகாய் தான் பார்த்துருக்கோம்.
ம்ஹும்.
3 போட்டிருக்கேன்.
ம்.
பார்க்க உப்பு காரமாக எப்படி இருக்குதுன்ட்டு போட்டுக்கலாம்.
ஓ, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ம்.
வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், பஜ்ஜி எடுத்தாச்சு. நம்ம இந்த கலர் பவுடர்லாம் எதுவும் போடுறதில்ல, ஃபுட் கலரெல்லாம்.
ஆமாம்,
அதனால் நமக்கு அது
நல்லா பாடுது ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு காரம் எப்படி இருக்குதான்னு பார்க்க சொன்னதுக்கு டைலாகு.
அதுதான் பாருங்க, சூடாக இருக்குது, கையில் எடுக்க முடியல.
எப்படி இருக்கு?
கொஞ்சம் லைட்டாக உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
உப்பு கம்மியாக இருக்கா? சரி, இதை போட்டுருவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நைட்டுக்கு தயிர் சாப்பாடு செஞ்சுருக்காங்க, பஜ்ஜி வச்சுருக்காங்க, பஜ்ஜி மிளகாய்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்லுங்கள். தயிர் சாப்பாட்டுங்க பஜ்ஜிக்கும்.
ஆமாம், காம்பினேஷன் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Okay friends, bye.
Okay friends,
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.
மிளகா பஜ்ஜி தயிர் சாப்பாடு. வாங்க வாங்க. Okay, bye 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 bye.